அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் இராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஆன்மீக துறையிலே இருந்த ஒரு கருத்து என்னவெனில், ஞானிகள் புண்ணியர்கள் ஆகியவர்களது ஜீவனது முடிவில் இறைவனோடு கலந்து விட முடியும் என்றும் இந்த உடம்பு அதற்கு தடை என்றும் கருதி பலர் வலுக்கட்டாயமாக தாமாகவே உடம்பை விட்டிருக்கிறார்கள். வள்ளலார் கருத்தோ யாராயிருந்தாலும் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் அன்னாரது தேகம் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகுமானால் அவரது உயிர் அந்த பிறவியிலே செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப பிறவி எடுத்தே தீரும் என்பதாகும். ஜீவனானது தனித்து இயங்காது என்று திட்டவட்டமாக அறிவிக்கின்றார் வள்ளல் பெருமான். கலப்பு என்பது ஒரு திரையாகும். சித் சக்தி என்கின்ற கலப்பு திரையால் இதுவரை ஏற்பட்ட அனுபவங்களை அடியோடு தோன்றாதவாறு மறைக்கின்ற அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே என்று இந்த அற்புதமான விளக்கத்தை பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அகவல் உரை விளக்கமாகும். கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அளப்பு உற மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்ற அகவல் வரி 825, 826 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான கருத்து. இந்த கலப்பு திரைன்றது ஏழாம் திரை. நம்ம முன்னாடியே பார்த்த ஆறு வண்ணத்திரைகளினுடைய கூட்டு வண்ணமான ஒன்றாம். ஏழாவதாகிய நிறத்தில் உள்ள நிராதபாதி நிறத்தில் உள்ள பரம்பொருள் விளக்கத்தை மறைப்பதா.
இங்குள்ள பரம்பொருள் அணு தத்துவமாய் அருகி அதனால் தன் முழு உண்மையும் இந்த அணு நிலையிலே கண்டு அனுபவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றதா. இதனால் இச்சக்தி சித் சக்தி எனப்படுகிறது. கடவுள் உண்மை ஆன்ம வடிவிலே அருட்பெரும் ஜோதி கொண்டுள்ளது. இது தனி பெரும் கருணையோடு சிற்றுருவில் திகழ்கின்றது. இத்தனி பெரும் கருணையே ஆறு வண்ண கலப்பு சக்தியும் கலந்து ஒன்றாக ஆறாய் நிற கலப்பு திரையாக தோன்றுகின்றது. மறைந்து கொண்டிருப்பதையோ ஆகவும் கருதப்படுகிறது. நிறம் ஒன்று தோன்றாத சூரிய ஒளியில் ஏழு வண்ணம் கலந்தும் ஒளி நிறமற்ற ஒன்றாய் தோற்றமாக இருக்கின்ற போலத்தான் கடவுளுடைய தனி பெரும் கருணை ஒன்றிலே மாயசக்தி, கிரியாசக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, ஆதிசக்தி, சித் சக்தி என்னும் ஏழு சக்திகளும் இருந்து பக்குவம் உண்டாக உண்டாக ஒவ்வொரு சக்தியும் தன் உண்மையை காட்டி அனுபவத்தை கூட்டி வைக்கும் இடம் இந்த சிரசு நடு சிற்சபையா. இப்பக்குவ மனித உடலே சப்த தாதுக்கள் கொண்டுள்ளது. இதுவே ஏழு மாயத்திரையும் கொல்லப்படும். இந்த தேகம் கடவுள் உண்மையான அருட்பெரும் ஜோதியை விளங்கச் செய்து கொண்டு உள்ளதே உண்மை. மறைத்து கொண்டு நினைப்பது சரியல்ல. பல்ப் என்ற ஒரு சாதனம் மின்சார ஒளியை மறைப்பது அல்லவா? ஆகையால் உடல் அழியாது இருக்க வேண்டிய எவ்வளவு இன்றியமையாதது என்று தெளிவாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஆகவே இந்த கருப்பு திரை என்று சொல்லக்கூடிய கலப்பு திரை, கருப்பு திரை அல்ல, கலப்பு திரை கருத அனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கருத்து இருக்கு பாருங்க. நம்ம இறந்து போனால் நம்மளுடைய உடலை வந்து புதைப்பார்களோ எரிப்பார்களோ, எப்படி நம்ம நன்மை தீமைக்கேற்ப மாறும். சில பேர் ஜீவ சமாதி அடைந்து விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள் ஞானிகள் புண்ணியர்கள்லாம். சிலருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழ்வழியா யோகம் பண்ணாமல் எந்த பயிற்சியும் பண்ணாமல் மரணம் அடையக்கூடியவர்களுக்கு உடல் எப்படி போகுமா, சிற்றின்பம் கீழ்நிலையிலே நம்மளுடைய உறுப்பின் வழியாக கீழே போய் போகும். அதான் மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய் பால் எதற்கடி என்று குதம்பை சித்தர் பாடுறார். ஆகவே இந்த உயிர் மரணத்தை உடலை விட்டு போகிற போது இந்த ஆத்மா எப்படி போகும், அந்த உயிருடைய ஜீவன் எப்படி போகும்னா கீழ்நிலையில போகுமா. சிலருக்கு கண் வழியாக போகுமா. ஞானிகள் இந்த யோகம் பண்ணி சச்சங்கத்தோடு இணைந்து இருக்கக்கூடியவர் கண் வழியாக போகுமா.
மகான்களுக்கும் ஞானிகளுக்கும் உச்சந்தலை வழியாக போகும் என்று சொல்லக்கூடிய பொதுவாக சொல்லக்கூடிய நிலை. அப்போ அந்த உச்சந்தலை வழியாக போகக்கூடியவர்களை வந்து மகா சமாதி, ஜீவ சமாதி வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் வள்ளல் பெருமான் இந்த உடல் ஒரு அற்புதமான நிலை கொண்டது. 7 ஆதாரங்களாக இப்போ நம்ம சபரிமலைக்கு எல்லாம் போறாங்க. அங்க போய் யாரை பார்க்கறாங்க? ஐயனை பார்க்கறாங்க. அந்த ஏக இறைவனாக இருக்கக்கூடிய இறைவனை பார்க்கிறார்கள். நம்ம உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய 7 வண்ணங்களை எல்லாம் கடந்து 7வது நிலையாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசல் சமீபத்தில் கூட திறந்திருக்க கோயிலில் நம்ம முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கவாசல். அப்ப நமக்குள்ளாக இருக்கக்கூடிய சொர்க்கவாசலை திறப்பது தான் உண்மையான அகநிலை விளக்கம். ஆனால் அதை நாம் அதற்கு போகாமல் அதை நம்ம போக வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் வைணவ திருக்கோயிலில் பெருமாள் அதிகாலையிலே திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் அதை பார்க்கும்போது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவான ஜீவன், அந்த நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனை அந்த 7 தாது 7 இருக்கக்கூடிய எண்டோகிரான் கிரான்னு சொல்லுவோம் தமிழ், நாளமில்லா சுரப்பி எல்லா ஒவ்வொரு பாயிண்ட் மூலாதாரம், சுவாதிஷ்டானகம், மணிப்பூரகம், அநாதகம், விசித்தி, ஆகினா, துரியம் கடந்து போகக்கூடிய நிலையை தான் சொர்க்கவாசல் திறப்புன்னு மெய்ஞானிகள் சொல்றாங்க. அப்ப பக்தி மார்க்கத்துல இதை காட்டுவதற்காக சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? கருத்தை மட்டுமே பிடிச்சிக்கிறோம். நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கிளாண்டுங்களையும் ஒவ்வொரு அந்த இருக்கக்கூடிய அந்த அந்த ஆற்றலை உணரக்கூடிய நிலையை நாம் பெற வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய உன்னதமான அழுத்தமான தெளிவான ஒரு கருத்து. இது எல்லா மனித ஜீவன்களும் தெரிஞ்சுக்கணும். தெரிந்துக்கிட்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும், ஒளி தேகமாக மாறணும் என்பதுதான் உண்மை. எல்லாருக்கும் அது சாத்தியப்படும். வள்ளலாருக்கு சாத்தியப்பட்டா போல எல்லாரும் பெறணும் என்ற உயர்ந்த நோக்கோடு தான் அவர் அகவல் வரியை 6ஆம் திருமுறையில திருவருட்பா என்ற திருவருட்பாவில் அகவல் வரி என்று எழுதி முடிக்கிறார் என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திருவருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.